பாசித்துங்கிற சகோதரர் வந்து ஜஃபர்லா ஹசரத்தை போய் விசாரிக்கிறார், கோரிபாய் விசை என்ன, நாசர் வந்து அவர் மேல அவதூறு பரப்பிட்டாரு, என்ன உங்களுக்கு தெரியுமா? அதாவது கோரிபாய் மேல் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தது, ஜஃபர்லா ஹசரத்து சொல்லக்கூடிய வாக்குமூலம் அவர் ரெக்கார்டு பண்ணி இருக்குது, கோரிபாய் மேல குற்றச்சாட்டு வந்தது, ஒரு நகர தலைவரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்காங்க பாருங்க. நான் ஜஃபர்லா நான், அது சேகனா, சின்சா, கானாமுனா, நாங்க 4 பேரும் ஒவ்வொரு நாளும் அவரை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து போனோம். ஒரு நகர தலைவர் மேல குற்றம் இவங்க சொன்ன அதுக்கு பின்னாடி சொன்ன வாக்குமூலம், நாங்க ஒவ்வொரு நாளும் அவரை வந்து உளவு பார்க்க போனோம். ஒரு நாள் அவர் அந்த வீட்டுக்குள்ள இருந்தாரு, நாங்க பட்டான வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அந்த வீட்டுக்குள்ள நாங்க போய் பார்க்கிறோம், அவர் அந்த அம்மாவோட பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த அம்மாவுடைய பையன் இருக்கிறான், அந்த அம்மாவுடைய பொண்ணு இருக்குது. அப்ப நாங்க முடிவு பண்றோம், இது வந்து நடக்க வாய்ப்பு இல்லை, அந்த வீட்டில் அந்த அம்மா இருக்கிறாங்க, அவங்க பொண்ணு சின்ன சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு தெரியல, பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது. அப்ப நாங்களே முடிவு பண்ணிட்டோம், இப்படி ஒரு தப்பு நடக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு இதெல்லாம் தெரியாது. இவங்க இப்படி பல நாட்கள் பின்தொடர்ந்து போனது, பட்டாளன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சது, கோரிபாய் அவரை அவங்கள நினைச்சு பார்த்தது. கோரிபாய்க்கு நான் சொல்றேன், உங்களை எந்த அளவுக்கு நீங்க நகர தலைவராக இருந்து எந்த அளவுக்கு உங்க வந்து நடந்திருக்காங்கன்னு சொல்லி. நான் அப்போ இவங்க ஜஃபர்லா சார் சொல்றாரு, அப்படி ஒரு நாங்க போய் போனி பார்த்ததில்ல 3 பேர் இருக்கிறாங்க, அப்ப தப்பு நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனால நாங்க என்ன செஞ்சோம், அதுக்கு பிறகும் பல தடவை நாங்க அவரை ஆய்வு பண்ணி பார்த்து நாங்க சைஃபுல்லாட்ட போய் சொன்னோம். சைஃபுல்லா ஹசரத்துல வந்து அப்போ சைஃபுல்லா என்ன பண்ணார்னா, இது ஜஃபர்லா சொல்ல இந்த பிரச்சனைக்கு பிறகு ஜஃபர்லா சொல்லக்கூடிய வாக்குமூலம், சைஃபுல்லா வந்து கோரி அழைச்சு உங்க மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருது. அதற்கு பிறகு கோரிபாய் வந்து எந்த உதவி செய்யறதுக்கும் அந்த வீட்டுக்கு என்ன செய்ய மாட்டாரு, போக மாட்டாரு, ஜமாத் ரீதியாக செய்வாரு. இவ்வளவு ஆன சம்பவம் நடந்தது, இவங்க விசாரிச்சது, அதை எங்கிட்ட சொல்லவே இல்லை. இப்பவுமே சந்தேகம் வருது, இவங்க அவர் ஒரு வீட்டு தனியா இருந்தாருன்னு சொல்லி இவங்க ஆய்வு பண்ண ஏன் போனாங்க, அந்த குற்றச்சாட்டு கொண்டு வந்தது யாரு? அப்போ இவங்க போய் உள்ள நுழையும் போது அந்த வீட்டுல அந்த அம்மா, 2 பையன் பொண்ணு இருந்தாங்க, பையன் பொண்ணு இருந்தாங்க. குற்றச்சாட்டு சொன்னாங்களே, அவங்க சொன்னது யாரு? அப்படி சொல்லும் போது இவர் அந்த வீட்டுல எப்படி இருந்தார்? இதையும் நிரூபிக்க வேண்டிய கடமை அங்க இருக்குது. இதுதான் நடந்த சம்பவம்.
அதாவது சகோதரர் கோரியை பற்றி வெளியில் பேசிக்கொண்ட தகவல் எனக்கு காதுக்கு கொண்டு வந்தாங்க. இது மாதிரி ஒரு வீட்டுக்கு போகிறாரு உதவி செய்வதற்காக வேண்டி. அங்கே பெண்ணு மட்டும் இருக்கிறாங்க, தனிமையில் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் போய் இந்த உதவி பணத்தை கொடுத்துட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இது ஒரு குற்றச்சாட்டு அந்த ஏரியாவில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க.
அதாவது இந்த கோரியை பற்றி சில தகவல்கள் வந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சைஃபுல்லா ஆலிம் சார்ட்ட நான் தான் போய் சொன்னேன், எங்க இப்படி வருது, அது என்ன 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 ஏதுங்கிறத ஒன்று ஊர்ஜிதப்படுத்துங்க, இல்லைன்னா என்னங்கிறத தகவலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னது. சொன்னது மட்டும் இல்லாமலும் நானும் இந்த நகரத்தினுடைய மாணவரணி செயலாளராக இருக்கக்கூடிய கானாமனா அப்துல் காதரும் ஒரு வண்டியில் கிளம்புறோம். இவர் காலையில் ஒரு இடத்துல போகிறார், உண்மைதான். அவரை பின்தொடர்ந்து நாங்கள் போகிறோம். இவர் போகக்கூடிய இடம் வந்து ஏன்னா சகோதரர் முகமது கைஃப் வீடு இருக்குது, வீட்டுக்கு பக்கத்து வீடு தான், அவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த வீட்டுக்குள்ளே தான் இவர் நுழையிறாரு. வண்டி வெளியே நிற்கிது. திரும்ப நாங்களும் என்ன செய்கிறோம், மெதுவாக அப்படியே போய் அவர் வீட்டில் இருக்காரான்னு பார்த்துட்டு நாங்கள் அப்படியே நோட்டம் விடுறோம். அங்கே அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருடைய நிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் கோரியுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் உதவி பண்ணுவார். அது எனக்கு நல்லா தெரியும், பிறருக்கு தெரியுமா தெரியாதோ.
ரெண்டாவது இன்னொரு வகையிலையும் அந்த அவதூறு நிரூபணம் ஆகலை. என்னன்னு கேட்டால், நாசர் என்ன சொல்லியிருக்காரு, அது சைஃபுல்லாம் ஒத்துக்கிட்டார். நான் 3 பேர் விசாரித்த பிறகு, 4 பேர் விசாரித்த பிறகு உள்ள விஷயம். நாசர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஒரு குற்றச்சாட்டு கோரி மேலே சைஃபுல்லாவிடத்தில் வந்திருக்கிறது. அவர் சொன்னது சைஃபுல்லாவிடத்தில் வந்திருக்கிறது என்பது உண்மை. அந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையாங்கிற ரெண்டாவது விஷயம். சைஃபுல்லாவிடத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கும் பொழுது அப்படியான ஒரு ஆளை பெண்கள் மார்சாக ஏன் போடுறியேன்னு அவர் கேட்டால் அது நடவடிக்கைக்கு உரிய குற்றமா? அது அப்படி ஒரு கேள்வி கேட்டால் அது நடவடிக்கைக்கு உரிய வந்து தானே இருக்கவற்ற, அது வந்தது உண்மையா பொய்யாங்கிற ரெண்டாவது விஷயம். அதுக்கு அவர் என்ன சொன்ன, வந்தது பொய் நான் விசாரிச்சிட்டேன்னு அந்த இடத்துல சொல்லவும் இல்லை. அப்போ இந்த கேள்வி கேட்பது வந்து இது எந்த வகையில் நீங்கள் தவறுன்னு சொல்லுவீங்க? இது அவதூறுன்றதோ அது இன்னொரு விஷயம். அவர் மன்னிப்பும் கேட்டேங்கிறார். இவ்வளவுக்கு பிறகு மன்னிப்பும் கேட்குறேங்கிறார். வேகமாக பேசினதுக்கு இல்லைங்க, வேகமாக பேசினதுக்கு மன்னிப்பும் கேட்ட பிறகு அவர் இந்த ஒதுக்குறது என்ற ஒரு முடிவு எடுப்பீர்களேயானால் ஒரு காரணமற்ற ஒரு ஒதுக்குதல் என்று தான் அது வருமே தவிர இதில் வந்து ஒரு கரெக்ட் ஒரு கேள்வியை கேட்குறார். அதுக்கடுத்து இந்த கோரி சம்பந்தமாக ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு இருக்குல்ல, அதை விசாரிக்கிறது சொன்னீங்களே, தேவையற்றது இந்த டாபிக்கு இவர் தான் கிளப்பி விட்டார், அவர் மூடலாக தான் சொன்னார். அப்போ கோரி விஷயமா நீங்கள் சொன்னதில் வந்து அது சரியா தவறாங்கிற ரெண்டாவது இருக்கட்டும்.